இதில் வந்து திமுக சதி செய்து விட்டது, கூட்டத்தில் சமூக விரோதிகள் பங்கேற்றாங்க, போலீஸ் வந்து தடியடி நடத்தியது, இது எதற்கும் வந்து ஆதாரம், எந்த விதமான ஆதாரமோ அடிப்படையோ வந்து இல்லை, மனம் போன போக்கில் வந்து இங்கே முன்வைக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்றார்.
ஆதாரம் இல்லை.
அப்போ ஆதாரமே இல்லாமல் அதை முன்வைத்து வாதிடுவதற்கு ஒரு ஒரு முரட்டு முட்டாள்தனம் வேணும்,
அசாத்தியமான முரட்டு முட்டாள்தனம் வேணும்.
முட்டாள்தனம் வேணும். அது வந்து தவெக தரப்புக்கு வந்து இருக்குது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு இவங்க வந்து 20 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்கிறாங்க. அரசு தரப்பு 10 லட்சம் சொல்லியிருக்குது. இந்த 20 லட்சம் நீங்கள் கொடுத்ததுனாலேயே இவங்களெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம், இன்னும் கொடுக்கல சொல்லியிருக்காங்க.
இன்னும் கொடுக்கல, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து விஜய் தரப்பும் தவெக தரப்பும் அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணி வந்து செய்கிறாங்க. இப்படி இளவு வீட்டில் கூட ஒரு அரசியல் ஆதாயம் அடையணும் அப்படின்ற அளவுக்கு விஜய் கட்சி வந்து அப்படிப்பட்ட ஒரு கொடூர மனம் கொண்டவர்களா, இதயம் கொண்டவர்களா இருக்கிறாங்க அப்படின்றதான் இந்த உச்சநீதிமன்ற வாதங்களை பார்க்கும்போது தெரிகிறது.